ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து இந்த பேபிகார்னை வச்சு ஒரு டிஷ் பண்ண போகிறேன். அது என்னன்னா, சில்லின்னா குழந்தைங்களுக்கு பிடிக்காமல் இருக்காது. நம்ம சில்லிலேயே நிறைய விதம் பண்ணுவோம். நம்ம காலிஃப்ளவரு, காளான், மஷ்ரூமு, அப்புறம் சிக்கனு, உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி நிறைய பண்ணுறோம். நான் வந்து இந்த பேபிகார்னை வச்சு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஈஸியாக எப்படி செய்கிறது அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சீக்கிரமாக நம்ம பண்ணிடலாம். இதை வந்து நம்ம வந்து நீளமாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரவுண்ட் ரவுண்டாகவும் கட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இது செய்யறது ரொம்ப ஈஸிங்க. குழந்தைங்க வரத்துக்குள்ளே இதை செஞ்சு வச்சு நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது எப்படி செய்யுதுன்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதை வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து ரவுண்ட் ரவுண்டாக தான் கட் பண்ண போகிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் பண்ணுங்கள். சரி வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு போய் பார்க்கலாம். நான் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கிறேன் பேபிகார்னை. இங்கே வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தை வச்சு தண்ணி வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் அதை போட்டு இந்த பேபிகார்ன் எடுத்து நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வச்சுட்டு நம்ம வடிகட்டிடணும். ஒரு நிமிஷம் மட்டும் வைங்க, ரொம்ப நேரம் வைக்காதீங்க. இது ஒரு நிமிஷம் வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். இது ஒரு நிமிஷம் இருக்கட்டும், நம்ம வடிகட்டிடலாம். இப்போ நான் வந்து சுடுதண்ணியில் ஒரு நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்துட்டேன். இப்போ இது கூட வந்து நம்ம என்னென்ன கலக்கணும் அப்படின்னாக்கா, ஒரு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, அதே ரெண்டு டேபிள் ஸ்பூன் ம கார்ன்ஃப்ளவர் மாவு, கால் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் கா கஸ்தூரி, இந்த காஷ்மீரி கஸ்தூரி மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு. ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கிறோம், இதுலேயும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும் இந்த மசாலாவுக்கு. இதில் வந்து கொஞ்சமாக ஒரு எலுமிச்சம்பழம், கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் விட்டால் போதும். இப்போ இதில் வந்து எல்லாத்தையும் கலக்கிட்டு லேசாக தண்ணி தெளித்து தெளித்து நம்ம இந்த மாவை வந்து கலக்கணும். கலந்துட்டு இந்த கா பேபிகார்ன் எடுத்து இதில் நம்ம போடணும். இப்போ நான் வந்து அந்த பேபிகார்ன் வந்து எல்லாத்தையும் எல்லாருமே மசாலாவில் கலந்து வச்சுட்டேன். இது வந்து நம்ம வந்து கலந்து வச்சோன்னே உடனே செஞ்சிடணும். இங்கே வந்து ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இது வந்து ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். தனித்தனியாக போடுங்க, ஒன்று ஒன்றா போடுங்க. சுடுதண்ணியில் ஒரு நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். இதே மாதிரி எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். எல்லாத்தையுமே நான் பொரித்து எடுத்துட்டேன். கடைசியாக அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டுட்டு அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை எண்ணெயில் போட்டு எடுத்துட்டேன்.
நல்லா அருமையான சுவையான குழந்தைகளுக்கு பிடிச்சமான ஒரு சில்லி பேபிகார்ன் சில்லி பண்ணியிருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.